அனைவருக்கும் வணக்கம். இந்த சனி பெயர்ச்சி கடகராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசியில் பிறந்தவர்களுக்கு கடந்த காலத்தில் இருந்த பொருள், உறவு, வாய்ப்புகள் என எதுவாக இருந்தாலுமே அதை மீண்டும் உங்களை நோக்கி வரும். வாழ்க்கையில் புதிய துவக்கத்திற்கு இது சிறந்த ஒரு காலம். புதிய தொழில், புதிய தொடர்பு என எதை தொடங்கினாலுமே வெற்றி உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொருளாதார நிலை உயரக்கூடியதாகவும் வருமானம் அதிகரித்து கடன் பிரச்சனை தீரக்கூடியதாகவும் இருக்கு. குடும்பத்தில் அமைதி நிலவும், உறவினர்களுடன் நல்லுறவு ஏற்படும், உடல்நலம் மேம்படும், மன அழுத்தம் குறையக்கூடியதாகும். சமுதாயத்தில் உங்களுடைய மதிப்பு அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உதாரணத்திற்கு கடகராசிக்காரர்கள் கடந்த சில ஆண்டுகளாக வேலை இழந்து மிகவும் கஷ்டப்பட்டு வந்திருப்பீங்க என்றால் இந்த சனிப்பெயர்ச்சிக்கு பின் அவர் எதிர்பாராத விதமாக நல்ல ஒரு வேலையை பெறுவாங்க. அவர்களுடைய பொருளாதார நிலை மேம்படும், குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபது முதலே கடகராசிக்காரர்களுக்கு சனிப்பெயர்ச்சியால் பெரிதும் பாதிப்பு எதுவும் ஏற்படாத வகையில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சனிப்பெயர்ச்சி கண்டக சனியாக கடகராசிக்கு இருந்து ஒருவரின் ராசியில ஏழாம் இடத்துல இருந்து சனி பகவான் பார்ப்பதால உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படுகிறது அப்படின்னே சொல்லலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நடைபெறக்கூடிய சனி பயிற்சியால் உங்களுக்கு அஷ்டம சனி விலகி சிம்மராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி துவங்குகிறது. இது மகிழ்ச்சியை கொடுக்கும். இருப்பினும் சனி பெயர்ச்சியால் உங்களுக்கு சிறு சிறு சவால்கள் ஏற்படக்கூடும். சனி பகவானின் பார்வை உங்களுக்கு சவால்களை விரிவாக பார்க்கக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தந்தைக்கும் மகனுக்கும் இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இது உங்களுடைய குடும்பத்துல ஏற்படும் மனக்கசப்பை ஏற்படுத்தலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எதிர்பாராத விதமாக வேலை மாற்றம் அல்லது இடமாற்றம் உங்களுக்கு நிகழலாம். அது மட்டும் இல்லாமல் இது தொடக்கத்துல சிரமமாக தோன்றினாலும் நீண்ட காலத்துல நன்மை பயக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கு. குழந்தைகளுடைய நலன்ல குறித்து நீங்க கவனமாக இருக்க வேணும். கல்வியில உங்களுக்கு சில தடைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பதவி உயர்வை பொறுத்தவரை உங்களுக்கு தாமதமாகலாம். பொறுமையாக இருந்து உங்களுடைய உழைப்பை தொடர்ந்தால் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பதினோராவது வீட்டை பார்ப்பது உங்கள் வேலை செய்யும் இடத்துல சக ஊழியர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட இருக்கு. மூன்றாம் இடத்தை பார்ப்பது உங்களுக்கு சகோதரர்கள், நண்பர்களுடன் உறவில் சிறிய இடையூறுகள் ஏற்படலாம். ஆறாம் வீட்டை பார்ப்பது கடன்களை தொடர்பான பிரச்சனைகளை நீடிக்கலாம். புதிய கடன்கள் வாங்குவதை தவிர்க்கக்கூடியதாகவும் சிறிய உடல்நல குறைபாடுகள் ஏற்படக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. சனி பகவான் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியவராக இருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. திருநள்ளாறு சென்று நீங்க சனி பகவானுக்கு தீபமேற்றி வழிபட்டு வருவது நல்ல ஒரு நன்மையை தரக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. நல்ல தீர்த்தத்தில் குளித்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்ற வேண்டும். சனி பகவானுக்குரிய மந்திரங்களை நீங்கள் இருபத்தி ஏழு முறை உச்சரித்து வருவது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்திற்கு சென்று வருவது, எள் தானம் செய்வது நல்லது. சனி பயிற்சி என்பது உங்களுடைய வாழ்க்கையில ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கும் காலம். கடகராசிக்காரர்களுக்கு இந்த வாய்ப்பை நன்கு பயன்படுத்தி கொண்டு தங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சிந்தனைகளில் மாற்றம் பிறக்கும். உங்களுடைய யோசனைகளை நீங்கள் எளிதில் செயலாக மாற்றக்கூடியதாகும். வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டு வியாபாரம், வெளிநாட்டு வாழ்க்கை என உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. காலபுருஷனுக்கு நான்காம் வீடாக கடகராசிக்காரர்களுக்கு தாயுள்ளம் நிறைந்தவர்களாக இவர்கள் இருப்பாங்க. எல்லாரையுமே அரவணைத்து செல்லக்கூடியவராகும். கடந்த இரண்டரை ஆண்டுகளாக அஷ்டம சனி காரணமாக உங்களுக்கு சிக்கல்களையும் சங்கடங்களையும் நீங்க அனுபவித்து வந்திருப்பீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று உங்களுக்கு மிக அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாகும். வாழ்க்கையில இழந்தவைகளை மீண்டும் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாகவும் இருக்கு. இதுவரை நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கு சனி பயிற்சிக்கு பிறகு விடிவு காலம் கிடைக்கக்கூடியதாக, உங்களை அவமதித்தவர்கள் பதில் அடி தரக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சிந்தனைகளில் மாற்றம் பிறக்கும். உங்களுடைய யோசனைகள் எளிதில் செயலாக மாறும். வெளிநாட்டு வேலை கிடைக்கக்கூடியதாக இருக்கு. கடந்த இரண்டரை ஆண்டுகளாக உங்களுக்கு மறுக்கப்பட்ட அல்லது தள்ளி போன வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். தீர்க்கவே முடியாத பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். உங்களுடைய மனதில் இருந்த எதிர்மறை சிந்தனைகள் நீங்கி நேர்மறை சக்தி பிறக்கும். எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கலாம். சனி பகவான் எட்டாம் இடத்துல இருந்து ஒன்பதாவது இடமான பாக்கியஸ்தானத்திற்கு பயிற்சியாகிறார். இதனால் தந்தை மற்றும் மகனுக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் வரும். விரும்பத்தகாத இடமாற்றம் அல்லது வேலை மாற்றங்கள் வரலாம். குழந்தைகளில் உடல்நல பிரச்சனைகள் உங்களுக்கு குழந்தைகளுடைய கல்வியில தடங்கள் வரக்கூடியதாகவும் இருக்கு. நீங்க கவனமாக இருப்பது நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல அமர்ந்திருப்பதால சொன்ன சொல்ல காப்பாற்ற நீங்க பாடுபடுவீங்க. அனாவசியமாக கோபம் நல்ல ஒரு மனிதர்களின் நட்பை பாழாக்கும். அது மட்டும் இல்லாமல் சந்திரனின் சஞ்சார பலன்கள் ஏற்ற இறக்கமானதாக இருக்கு. செவ்வாய் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காரு. வியாபாரத்துல நல்ல ஒரு லாபம் பார்ப்பீங்க. வெளிநாட்டு பயணம் மேற்கொள்வீங்க. குடும்பத்துல சிக்கல் தீர்ந்து மன நிம்மதி ஏற்படக்கூடியதாகும். புதன் எட்டாம் இடத்துல இருப்பதால் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாகவும் நல்ல ஒரு பலன்கள் தரக்கூடிய ஒரு காலமாகவும் இந்த காலகட்டம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து அதற்கான ஒரு வெற்றி வாய்ப்புகளை நீங்கள் பெறக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
சுக்கிரன் உங்களுக்கு ஒன்பதாவது இடத்துல இருக்காரு. நீண்ட கால திருமண முயற்சி வெற்றி பெறும். மனைவி மக்கள் உங்களுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடப்பாங்க. சனி பகவான் எட்டாம் இடத்துல இருக்காரு. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, நீங்கள் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சந்திக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. வியாபாரத்துல புதிய முயற்சிகள்ல இறங்க வேண்டாம். ராகு ஒன்பதாவது இடத்துல இருக்காரு. ஆடம்பர விருந்துகள்ல அதிகம் நீங்க செலவு செய்வீங்க. கேது மூன்றாம் இடத்துல இருக்காரு. சகோதர சகோதரிகள் வகையில உங்களுக்கு செலவுகள் செய்யக்கூடியதாகும். கடன் தொல்லைகள் உங்களுடைய மனதை வாட்டக்கூடியதாகவும் வீண் அலைச்சலால் உடல் சோர்வு உண்டாகக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. நீங்க வீட்டு பூஜை அறையில தீபமேற்றி சனீஸ்வர பகவானுக்குரிய மந்திரங்களை உச்சரித்து வருவது, நீங்க சனிக்கிழமை நாட்கள்ல எள் சாதம் செய்து காகத்திற்கு படைப்பதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக கடகராசியில பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டத்துல உங்களுக்கு நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, புனர்பூசம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாகும். உங்களுடைய திட்டங்கள் நிறைவேறாத எடுத்த நடவடிக்கை முயற்சிகள் பெறக்கூடியதாகவும் இருக்கு. வியாபாரிகளுக்கு வங்கி கடன் உடனடியாக கிடைக்கக்கூடியதாகும். குழந்தைகளுடைய ஆரோக்கியத்துல மிகுந்த கவனமாகவும் இருக்க வேண்டியது நல்லது. வியாபாரத்துல தங்களுடைய வாடிக்கையாளர்களை கவர்ந்து லாபத்தை பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். பெண்களுக்கு அறிவு திறன் கூடக்கூடியதாகவும் பண விஷயத்துல மிகவும் நீங்க எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. பூசம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் தாய் வழி உறவினர்கள் மத்தியில உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். விருந்தினர்களுடைய வருகையால உங்களுடைய மனம் மகிழ்ச்சி ஏற்படும். அவர்களுடன் சினிமா போன்ற கேளிக்கைகளை ஈடுபட்டால் உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கும். கல்வியில வெற்றி பெற கவனமாக நீங்க படிக்க வேண்டும். உடன் பிறப்புகள் இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். புத்திர பாக்கியம் ஏற்படலாம். கௌரவ பட்டங்கள், பதவிகள் ஆகியவை கிடைக்கும். அரசாங்கத்துறை மூலம் எதிர்பார்த்த அனுகூலங்கள் யாவும் வந்து சேரும். இடைவிடாது கடின உழைப்பின் காரணமாக நேரத்திற்கு உணவு அருந்த முடியாத ஒரு நிலை ஏற்படலாம். அரசு வழியில நீங்க கட்ட வேண்டிய தீர்வுகள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கு. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் புதிய முயற்சிகள் மேற்கொள்ள பண வருமானம் அதிகரிக்கும். வாடிக்கையாளர்களின் நட்பு உறவு உங்களுக்கு வியாபாரிகளுக்கு அதிக ஒரு லாபத்தை கிடைக்கக்கூடியதாக இருக்கு. அழகிய ஆடை ஆபரணங்களை நீங்க வாங்கலாம். அதிகாரிகளுடைய நட்பால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். புதிய புதிய முயற்சிகள் ஈடுபட்டு நல்ல ஒரு வேலையில சேரக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு காத்திருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.